அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். சொந்தங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. சொந்தங்களுடன் சிறிய உரையாடல், அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு கேள்வி நம்பர் ஒன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் பரவாயில்லையா? இப்போ மூட்டு வலி இடுப்பு வலியெல்லாம் நல்லாயிடுச்சா? ரெண்டாவது கேள்வி, சுகர் இருக்கா? ஹை சுகரா லோ சுகரா? மூன்றாவது கேள்வி, பிபி இருக்கா? ஹை பிபியா லோ பிபியா? நாலாவது கேள்வி, தைராய்டு இருக்கா? ஹை தைராய்டா லோ தைராய்டா? அஞ்சாவது கேள்வி, கொலஸ்ட்ரால் இருக்கா? குட் கொலஸ்ட்ராலா பேட் கொலஸ்ட்ராலா? இந்த மாதிரி கேள்விகள் தான் சொந்தத்துக்குள்ளே இப்போ நம்ம ரொம்ப பகிர்ந்துக்கிறோம். காரணம், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் நமக்கு நிறைய கலப்படத்தில் வர்றதுனால, நோய்கள் நிறையா இருக்கிறதுனால தான் பார்த்த உடனேயே உங்ககிட்ட பணம் இருக்கா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டது போய் வியாதி என்ன இருக்குன்னு கேட்குற காலம் வந்தாச்சு. நம்ம இயற்கையோடு ஒன்றி நம்மளும் மாடி தோட்டங்கள் எங்கே இடம் கிடைக்குதோ சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தோட்டம் போட்டு இயற்கையாக நம்ம சாப்பிட்றதுல நம்மளோட உடல் ஆரோக்கியம் இன்னும் நல்லபடியாக இருக்கும். முற்காலத்தில் எல்லாமே இயற்கையால் தான் செஞ்சாங்க. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் எல்லாமே செயற்கை முறையில் தயாரிக்கிறதால தான் இந்த கேள்வி தான் முதலிடம் வகிக்கிறதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை தான். நான் போகிற இடங்கள்ல ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி உடம்பு நல்லா இருக்கா, இதுதான் முதல் கேள்வி. அப்புறம் தான் மற்ற கேள்வியே கேட்குற அளவுக்கு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம யாரையாவது பார்க்கணும், நல்லா இருக்கீங்களா, உங்கள் உடம்பு பரவாயில்லையா அப்படின்ற காலம் தான் இப்போ நிறையா இருக்குது. ஆமாவா இல்லையா நீங்களே சொல்லுங்கங்க. உண்மை தானே நான் சொல்கிறது. அதனால் நம்ம வந்து இயற்கையோடு ஒன்றிடுவோம், இயற்கையை காப்போம், இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஷார்ட் வீடியோஸில் வியூஸ் காட்ட மாட்டேனுது, ஆனால் வந்து நமக்கு வியூஸ் போதா போலையான்னு தெரியல, என்ன காரணம் அதுவும் தெரியல. ஷார்ட் வீடியோவும் கொஞ்சம் பாருங்கள். லாங் வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் ஷார்ட் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.